அன்பு சொந்தங்களுக்கு Naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலின் இல்லறவியலில் பொறையுடைமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் இன்பம் இடையறாது உண்டாதலின் பழிப்பில்லாத நற்செயல்களை செய்யத்தக்கது என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். தன் வாழ்க்கை கெடுவதாயினும் மேலோருக்கு கேடு நினைக்கவே கூடாதாம். பசியால் உடம்பு இளைத்து உடலில் உள்ள தசைகள் எல்லாம் வற்றி போனாலும் உண்ணத்தகாதவர் கைகளில் உண்ணவே கூடாதாம். வான் கவிழ்ந்துள்ள உலகம் கொடையாக பெறுவதாய் இருப்பினும் தன்னுடைய உரையில் பொய்யை கலந்து பேசவே கூடாதாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் எண்பது. தான் கெடினும் தக்கார் கேடு எண்ணற்க தன் உடம்பின் ஊன் கெடினும் உண்ணார் கைத்து உண்ணற்க வான் கவிழ்ந்த வையமெல்லாம் பெறினும் உரையற்க பொய்யோடு இடைமிடைந்த சொல். மேலோர் கெடுதலை நினைத்தலும் தகாதவர் பொருளை நுகர்தலும் பொய்யுரையை மொழிதலும் ஒருவருக்கு ஆகா என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.